வணக்கம் தலைமையிலே, அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு மிகவும் பிடித்த தினம் இது. அதாவது நமக்கென்ற ஒரு நாள், பாடுபடும் தொழிலாளர் வர்க்கமான நமக்கென்ற ஒரு நாள், ஒரு மகிழ்ச்சியாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நிலைக்கு இஸ்ரேலுடைய செய்திகள், ஒன்றாம் தேதி இன்றைக்கு இன்றைக்கு மிக முக்கியமான செய்திகள். இஸ்ரேல் மீது மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கு. ஆனால் புதுவித கோணத்தில், யாரும் எதிர்பார்க்காத வித கோணத்தில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. புதன்கிழமை காலையிலிருந்து காட்டுத்தீ கொழுந்து விட்டு எரியுது இஸ்ரேலில். இப்போ வியாழக்கிழமை இரவு இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் அதை அணைக்க முடியல காட்டுத்தீயை. வரலாறு, இஸ்ரேலுடைய வரலாறு காணாத காட்டுத்தீ அது. ஜெருசலேம் மலைப்பகுதியில் பற்ற வச்சது, அப்படியே வந்து இப்போ டெல்லவி பகுதி வரைக்கும் அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பயங்கரமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சேத விவரம் உடனடியாக தெரியல. நூற்றி அறுபத்தி மூணு தீயணைப்பு படைகள் போராடிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய பன்னெண்டு தீயணைக்கும் விமானங்கள் கடுமையாக போராடுறாங்க. இஸ்ரேல் உடனடியாக வந்து உதவி கேட்டாங்க ஐரோப்பிய நாடுகள்கிட்ட, எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு. அந்தளவுக்கு காட்டு தீயாது. சைப்ரஸ், இத்தாலி, ருமேனியா அனுப்பிய எட்டு தீயணைக்கும் விமானங்கள் போராடிட்டு இருக்காங்க. அடுத்த நாடுகள்லேருந்து, பிரான்ஸ் மற்ற நாடுகள்லேருந்து வந்துகிட்டு இருக்கு விமானங்கள்லாம். அந்த அளவுக்கு பெரிய தீ. இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா பயங்கரவாத தாக்குதல் தான் இது. ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க அவங்க வலைதள பக்கத்தில் அப்படின்னா, இஸ்ரேல் தீ பிடிச்சி எறிகிற மாதிரி ஒரு பயங்கரவாதி குமிஞ்சு தீ பற்ற வைக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை விட்டு வைத்து அதில் எழுதியிருக்கான், எதை எதெல்லாம் உங்களால் பற்ற வைக்க முடியுமோ, அதாவது இஸ்ரேலுடைய உடைமைகள், ஆட்கள், எதையெல்லாம் நீங்கள் பற்ற வைக்க முடியுமோ பற்ற வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். சந்தேகப்படும் பதினெட்டு பேருக்கு மேலே விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. வரும் நாட்களில் கைதுகள் நடவடிக்கை இருக்கும், சேத விவரங்களும் தெரிய வரும். இந்த பயங்கரவாதிகளை ஒன்றுமே பண்ண முடியாது புரிய வரும். எவ்வளோதான் ஒடுக்குனாலுமே ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு கேப் இருக்கும்போது அதில் உள்ள வந்து யாரும் எதிர்பாராத காரியத்தை செஞ்சிடறாங்க. இதில் எந்த நாடும் விதிவிலக்கு இல்லை. எவ்வளோ பெரிய உளவுத்துறை அவங்க வச்சிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மூலையில் ஊடுருவல் இருக்கும். எதுக்கெடுத்தாலும் உளவுத்துறை உளவுத்துறைன்னு சொல்லி பழி போட்டே இருக்கக்கூடாது. நாம் மக்களுமே வந்து அரசாங்கத்துக்கு உதவியாக, பாதுகாப்பு படைக்கு உதவியாக, உளவுத்துறைக்கு உதவியாக பார்க்கும். நீங்கள் ஒவ்வொரு முறை ஒரு உளவுத்துறையாக இருக்க வேண்டியது உங்களோட கடமை. எல்லாமே அவங்களால செய்ய முடியாது. மேலும் இஸ்ரேலிய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு இந்த போர் எப்படி போதும் போகும் அப்படின்னு சொல்லி மிக அழகா நீண்ட ஒரு பேட்டியில் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருக்காரு.
மீண்டும் வந்து தரைப்படையை அனுப்பி காசாவை முழுவதும் பிடித்து, ஏற்கனவே காசா பிடிச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் பின்வாங்கிட்டாங்க சமாதான உடன்படிக்கை பண்ணி. அதுக்கப்புறம் அந்த உடன்படிக்கையை வந்து அவனுங்க மதிக்கலை ஹமாஸ் பயங்கரவாதிகள். அதனால திரும்ப அவர் என்ன சொல்றேன்னா, மீண்டும் எங்களுடைய தரைப்படை முழு காசாவையும் பிடிச்சிருவோம், மொத்தத்தையும் பிடிச்சுக்கிட்டு எங்களுடைய இராணுவ ஆட்சி அங்கே நடைபெறப்பட்டார். இப்போ ஹமாஸுக்கு பதில் இப்போ பக்கத்தில் இருக்க பிஎல்ஓ யாசர் அராபத்துடைய ஆட்களுக்கெல்லாம் ஆட்சியை கொடுக்க மாட்டோம். இவனும் பயங்கரவாதினா அவனும் பயங்கரவாதி தான், இரண்டு பேரும் பயங்கரவாதிகள் தான். இவனுக்கு இல்லை அவனு அவன் அவன் இல்லை இவன்லாம் கொடுக்க மாட்டோம். இனி இஸ்ரேலுடைய இராணுவ ஆட்சி காசாவில் நடைபெறும். இஷ்டப்பட்டு இருக்கிறவங்க இருக்கலாம், அங்கே இஷ்டப்படல அப்படின்னா எங்கே போக விரும்புகிறாங்களோ அந்த இடத்துக்கு அவங்க போய்க்கலாம், அவங்க போய்க்கலாம். அநேக மக்கள் காசா மக்கள் இப்போ அண்டை நாடுகள் போயிட்டு இருக்காங்க, இருக்கு மிச்சமும் போய்க்கலாம்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டார். இனி வந்து அந்த பேச்சுவார்த்தை எதுவுமே இருக்காது அப்படின்ட்டாரு. அதுபோக ஐம்பத்தொம்போது பணைய கைதிகள் அங்கே இப்போ வரைக்கும் அங்கே இருக்காங்க. அதில் இருபத்தி மூணு பேர் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதையுமே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. பணைய கைதிகளை மீ மீட்பது எங்களுடைய தலையாய நோக்கம் அல்ல, எங்களுடைய தலையாய நோக்கம் போரில் முழு வெற்றி பெறுவது. முழு வெற்றிங்கிறது ஹமாஸ்னு ஒன்று அங்கே இல்லாமல் பண்ணுவது, அதுக்கப்புறம் பணைய கைதிகள் மீட்பது. இதுதான் எங்களுடைய கோ எங்களுடைய தலையாய கடமை, அதை செய்வோம். பணைய கைதிகளை மீட்பதை நாங்கள் வந்து மிகப்பெரிதாக எடுத்துக்கொள்ள போவதில்லைன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. மிகப்பெரிய அங்கே திரும்ப அந்த குடும்பத்தில் கொந்தளிப்பு, எதிர்கட்சிகள் சேர்ந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்க ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க நெத்தனியாவுக்கு, உன்னுடைய மகனோ மகளோ அங்கிருந்தா நீ இதை செய்வியா, இதை இப்படி சொல்லுவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி நமக்கும் பரிச்சயமான ஒரு கேள்வி. இந்த கேள்வி உங்களுக்கும் ஞாபகம் வரும். இது எங்கே கேட்டாங்க அப்படின்னா, இந்திய விமானத்தை கடத்தி காந்தகார் விமான கடத்தலும்பாங்க, நேபாளிலேருந்து கடத்தி ஆப்கானிஸ்தானில் வச்சு மூன்று பயங்கரவாதிகள், மிகப்பெரிய பயங்கரவாதிகள் கேட்டவங்களை கொடுத்து தான் அந்த நமது விமா மக்களை மீட்டு கொண்டு வந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் வந்து வாஜ்பாய் அவர் என்ன சொன்னார்னா, பயங்கரவாதிகளோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம், தாலிபான் அங்கே வந்து விமானம் நிற்குது, பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம், வேற ஏதாவது ஒரு விதத்தில் நாங்கள் மக்களை மீட்போம்னு சொல்லும்போது, இதே போல அவங்களோட குடும்பம், அவங்களை சார்ந்தவர்கள், எதிர்கட்சியினர் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, அரசுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி காமிச்சாங்க. அப்போ இதே கேள்வி வந்துச்சு, உன்னுடைய மகளோ உன்னுடைய மகனோ அங்கிருந்தா நீ இப்படி பேசுவியா அப்படின்னு சொல்லி ஒரு கார்னர் பண்ணாங்க. அவங்க தலைவர்களை கார்னர் பண்ணி வேற வழி இல்லாமல் அரைகுறை மனதோட தான் வாஜ்பாய் அவர்கள் அந்த மூன்று பேர்த்தை விடுதலை பண்ணார். அதன் விளைவை இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
அந்த மாபெரும் புல்வாமா தாக்குதலை விடுதலையான போ விடுதலையாய் போய் ஒருத்தன் பண்ண வேலை தான் அது. தொடர்ச்சியாக இன்னும் தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இன்று அதை விட முக்கியமானது, ஒரு பயங்கரவாதியை பிடிப்பது எளிதான காரியமே அல்ல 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 எளிதான காரியமே அல்ல. போன்னே பிடிச்சிட்டு வர முடியாது. இந்திய இராணுவ மாவீரர் உயிரை கொடுத்தான் பிடிப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து இப்படி எளிதாக விடுதலை பண்ணுவது ஏற்புடைய காரியமே இல்லை. இந்த மக்கள் உயிர் தான் உயிர் கிடையாது, இராணுவ வீரர்கள் உயிரும் உயிர் தான். அவங்க உயிரை கொடுத்து தான் பிடிச்சி கொடுக்குறாங்க. சர்வசாதாரணமாக இப்படி பணைய கையில் பிடிச்சு வச்சுக்கிட்டு கேட்கும் போது இந்த பயங்கரவாதி விழுது தேச பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமையும். இந்த மூணு பேர்த்துல விடுதலை பண்ணோம், நூற்றி எழுபத்தஞ்சு பேர் பக்கம் நம்ம வாங்கிக்கிட்டோம். அவன் ஆயிரத்தி பேர்த்துக்கு மேலே கொண்டுட்டான். இன்னும் தொடருது. எப்பவுமே புரிஞ்சுக்கணும், இந்த பயங்கரவாதிகிட்ட மட்டும் பேச்சுவார்த்தை இருக்கவே கூடாது. நெத்தனியா தெல்ல தெளிவாக புரிய வச்சார். ஐம்பத்தொம்பது பேர் அங்கே இருக்காங்க, பிணங்கள் இருக்கு, இருபத்தி மூணு பேர் உயிரோடு இருக்காங்க. அதெல்லாம் என்னுடைய தலையாய மீட்பது தலையாய வேலை அல்ல. முதல் எனக்கு எங்களுடைய வேலை போரில் வெற்றி பெறுவதுன்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதே போல வந்து ஹிசபுல்லா மேல் நடந்த பேஜர் தாக்குதலை நெத்தனியா ஒத்துக்கிட்டார். இவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் காலம் கழித்து தான் ஒத்து ஒத்துப்பாங்க. அந்த மொசாத்தோட தாக்குதலை ஒத்துக்கிட்டார். அதுவும் இல்லாமல் அந்த தாக்குதல் நடத்திய மொசாத் உளவாளிகள் மூன்று பேருக்கு வந்து மேடையில் கௌரவம் செய்யப்பட்டது. அவங்க முகத்தை காட்டல, முகத்தை வந்து ம மறைச்சிக்கிட்டாங்க. அந்த மூன்று பேரத்துக்கு மேடையில் கௌரவம் செய்யப்பட்டது, இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லி. அது நெத்தனியா என்ன சொல்றாருன்னா, இந்த பேஜர் வந்து ஹமா ஹிசபுல்லா பயங்கரவாதிகள் கொடுக்கறதுக்கு வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட பேர் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பேஜர் இருந்தது. இவர் கேள்வி கேட்டிருக்காரு, பேஜருக்குள்ள வெடிகுண்டு இருக்கு, ஒருவேளை தவறி விழுந்தா வெடிச்சிடாதா அப்படிங்கும்போது, இல்லை வெடிக்காதுங்கும் போது நெத்தனியாக தன் கைப்பட ஒரு பேஜர் எடுத்து செவுத்துல ஓங்கி அடிச்சிருக்காரு, திரும்ப அடிச்சிருக்காரு. ஆனால் அந்த வெடிகுண்டு வெடிக்கல. ஓகே, சந்தோஷம், திருப்தியாகி அனைவரோட கையிலையும் இந்த பேஜர் போய் சேரட்டும், அதுக்கப்புறம் ஒரு சரியான தருணம் பார்த்து மொத்தமாக வெடிக்க வைக்கலாங்கிற ஒரு திட்டத்தோட பேஜர் அனுப்பி கொடுத்துருக்காங்க. பேஜர் வந்து அந்த ஹிசபுல்லா பயங்கர கையில் எல்லாத்துக்கும் போயிடுச்சு. அவன் பந்தாவா இடுப்பில் வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள சுற்றிட்டு இருந்திருக்கானுங்க. நாங்கள் ஹிசபுல்லா, நாங்கள் பயங்கரம்னு சொல்லி சுற்றிட்டு இருந்திருக்கானுங்க. அப்போது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பேஜர் மேலே அவனுக்கு சந்தேகம் வருது. வெடிகுண்டு இருக்கு, வெடிமருந்து இருக்குன்னு சந்தேகம் வரல, யாரோ ஒட்டு கேட்குறாங்கிற மாதிரி சந்தேகம் வருது. அப்போ ஈரான்ட்ட கேட்கும்போது அந்த பேஜரை ஸ்கேன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கேனர், ஒரு நல்ல ஸ்கேனரும் அதை இயக்கக்கூடிய ஒரு நபரையும் ஈரான்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து லெபனானில் வந்து ஹிசபுல்லா இடத்துல வந்து ஸ்கேனரை மாட்டி ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அந்த தகவல் மொசாத் மூலமாக இஸ்ரேலுக்கு வருது. இந்த மாதிரி ஸ்கேன் பண்ண போகிறாங்க, கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. வேற வழி இல்லாமல் உடனடியாக போர் விமானங்கள் எடுத்து எடுத்துகிட்டு போய் அந்த இடம் அது கூட சேர்ந்த ஹிசபுல்லா இடத்துல பல இடத்துல குண்டு போட்டதில் இந்த ஸ்கேனர், அதை இயக்க வந்த நபர், கூடியிருந்த நபர் எல்லாமே தரைமட்டம். இவனுங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. ஸ்கேனர் சுக்குநூறு ஆகி போச்சு. கூடைய பல இடத்துல குண்டு போட்டனால சந்தேகம் வரல. இது வந்து ஹிஸ்புல்லா மேல் நடத்தப்பட்ட தாக்குதல் தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த ஸ்கேனருக்கு குறி வைக்கப்பட்ட தாக்குதல் அது முடிஞ்ச பிறகு திரும்ப சில நாள் கழிச்சு ஹிஸ்புல்லாலேருந்து மூன்று பேஜரை எடுத்து ஈரானுக்கு அனுப்பியிருக்காங்க. பார்சலில் ஈரானுக்கு பார்சல் பண்ணி நீங்கள் அங்கே செக் பண்ணி சொல்லுங்கள், ஸ்கேனர் செக் பண்ணி ஸ்கேனர் செக் பண்ணி என்ன ஏன் என்னன்னு பாஸ் சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த தகவலும் மொசாத் மூலமாக வருது. அப்போ வந்து ஈரானுக்கு போனால் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, வேற வழியே இல்லை. அப்போது வெடி மருந்து இருக்கிறது கண்டுபிடிச்சா வச்சுட்டு இருக்க எல்லாமே தூக்கி போட்டுருவான். அப்போ வந்து தாக்குதல் நடத்த முடியாதுன்னு சொல்லி தகுந்த நேரத்துக்கு எதிர்பாராமல் உடனடியாக வெடிக்க வைக்க சொல்லி நெத்தனியாகு மூலமாக உத்தரவு போடப்பட்டிருக்கு. உடனடியாக அனைத்து பேஜரையுமே வெடிக்க வச்சிருக்காங்க. மாபெரும் இழப்பை ஹிஸ்புல்லா சந்திச்சாங்க. அதில் ரொம்ப கொடுமை என்னன்னா, எல்லாருமே இடுப்பில் மாட்டியிருக்கானுங்க பேஜரை. இடுப்பில் வெடிச்சனால ரொம்ப கொடூரமாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அனைவரும் ரொம்ப கேவலமான முறையில் சொல்ல முடியல, அவனுங்களுக்கு தாக்குதல் நடந்திருக்கு. ரொம்ப பரிதாபமான சூழலில் இப்போ பெட்டில் படுத்துட்டு இருக்கானுங்க ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள். ஒரு மாபெரும் மொசாத்துடைய அவருடைய உளவுத்துறை துறையுடைய வெற்றியான தாக்குதலாக பார்க்கப்படுது. இன்னைக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த இதை பார்க்கும்போது பாருங்க, ஹிஸ்புல்லா பயங்கரவாத இயக்கம் மிக மிக கட்டுக்கோப்பான கடுமையான பயங்கரவாத இயக்கம். அதுக்குள்ள ஊடுருவி அப் டு டேட், அதாவது அங்கே நடக்கிறது ஒவ்வொன்றையும் கண்காணித்து தகவல் அனுப்பிட்டே இருக்காங்க. இதை நம்ம பார்க்கும்போது தெரிய வருது. அவங்க ஊடுருவுறாங்க, அங்கே நடக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவன் என்ன பண்ணுறாங்கிறது இங்கே இஸ்ரேலுக்கு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஊடுருவும் உள உளவுத்துறை தான் இந்த தீப்பத்தை வச்சதை கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே உளவுத்துறையே பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாம் உளவுத்துறையால் முடியுங்கிறது முடியவே முடியாது. மொசாத் நம்புறோன்னு சொல்லலாம், அவர்களாலே முடியாது. நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கெடுத்தாலும் நம்ம அரசாங்கத்தை குறை சொல்றது, எதுக்கெடுத்தாலும் அரசாங்கத்துக்கு எதிராக போராடுவது, எதுக்கெடுத்தாலும் உளவுத்துறை குறை சொல்வது ஒரு தவறான மனப்போக்கு. எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. இத்தனைக்கு இந்தியாவுடைய எல்லை மிகப்பெரியது. சீனா ஒரு பக்கம், பாகிஸ்தான், இலங்கை, பங்களா இப்படி பங்களாதேஷ் இப்படி போய்கிட்டே இருக்கும். இவ்வளோ பயங்கரவாதிகள், துரோகிகள், எதிரிகளை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கண்காணிக்க முடியாது. எவனா ஒருத்தன் எவ்வளோ ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக இந்த மாதிரி காரியங்களை பண்ணுவான். நம்ம அரசாங்கத்தோடு உறுதுணையாக இருந்து இவங்களை எதிர்த்து போராடுவது தான் மிகச்சிறந்த காரியம். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருவருமே ஒரு பாதுகாப்பு படை வீரர் போல, ஒவ்வொருவருமே ஒரு உளவுத்துறையர் போல நடந்துக்கிறது தான் இந்த பயங்கரவாதத்தை முறியடிக்க ஒரே வழி. இவங்களை முறியடிக்கணும்னா இவங்ககிட்ட இருக்க இந்த சித்தாந்தம், அடிப்படை பயங்கரவாத சித்தாந்தம் போகணும். இல்லைன்னா இவங்களை ஒருத்தனுமே மிச்சம் இருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் வழியாக இருக்கும். அது இல்லாமல் வந்து இந்த தாக்குதல் நடத்தும் போது நம்ம அரசாங்கத்துக்கு குறை கூறுவது வந்து அது ஏற்புடைய காரியம் இல்லை. இது உலகம் பூரா நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். நன்றிகள்.